இன்னைக்கு கேம் என்னன்னு தெரியுமா? 5 பால். அந்த பாலை காமிப்பா. 5 பால். அந்த 5 பால் வந்து அந்த பழுப்பு வழியா போடணும். ஒரு பால் போடுங்க. எத்தனை பால் அந்த யூஸ் அண்ட் த்ரோல வருதுன்றதா கணக்கு. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு கேம். இன்னைக்கு கேம் யாரு எப்படி வின் பண்றாங்கன்னு பார்த்துடுவோமா? ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க போறீங்க?
கிஷோர்.
சொல்லுங்க.
கிஷோர் கை தூக்குடா.
நான் தான் சொன்னாதான் இது பண்ண முடியும்.
Sir sir, good player, good player.
2 3 4.
இதுல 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 இதுல.
1 பால் கிஷோர், 1 பால். 5 பால். ஐயோ ஐயோ, பொறுமையா பண்ணான் கிஷோர் கூட. 1 பால்.
ரெண்டு பால்.
பால்.
பொறுமையா
பொறுமையா போடு, பொறுமையா.
பொறுமையா போட்டாதான் பால் விழும்.
ஒன்று.
1 பால்.
ரெடியா? உனக்கு பேட ஒருத்தர் பாரு, புலம்புறாரு பாருங்க. முதிச்சா?
1 பால். ஐயோ,
போடு, கீழே வந்துச்சது.
போச்சு போ. ஒரு பால் பொறுமையா போடு, பொறுமையா.
வரேன்.
அஞ்சுத்தையும் ஒண்ணா போட்டு விட்டுரு. எல்லாம் எதுனா ஒண்ணு விழுந்துரும்ல.
வரேன்.
பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
எதுவுமே வெளியே.
இல்ல இல்ல, கரெக்டா வந்து உயிர்ந்திருக்க பால் பட்டு அக்கா 1.
பால் வாங்கிட்டு போயிட்டாங்க.
இப்பதான் போவாங்க.
பால் வாங்கிட்டுங்களா?
இல்ல
அது 3 பைப் பால் வாங்கிட்டோம். ஆப்பிள், பிஸ்கெட்டு.
படலப்பா, படல படல.
போடு, ஆஃப் கட் போடு.
ஆஃப் கட் பண்ணுவான்.
இது இந்த கேம் நினைச்சீங்களா? ஏதாவது அடிச்சு கிடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்துடலான்னு.
ஒண்ணு.
இது போட்டான்டா, இது போட்டான்டா.
ஏ இந்த
ஆ ஆ
பண்ணலாம்
இதுல வீரத்தெல்லாம் காட்ட முடியாதுல்ல பொதுவா. பெருசா பொறுமையா
போட போகிறார், போட போகிறார்.
என்னப்பா?
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
என்னப்பா போட்டுருவியா?
போட மாட்டேன்.
ஆ?
போட்டுரும் போட்டுரும் சொல்லி ஒரு நாளும் இல்லை.
ஆ.
அதனால போட மாட்டேன், போடுறேன்.
போட மாட்டேன் போடுறியா? போட மாட்டேன்டியா போடுற?
ஜெயிக்கலையா?
ஆ?
கொஞ்சம் மன வருத்தம் இருக்குதுல்ல.
ஏன்பா என்ன மன வருத்தம்? அப்ப வந்து உனக்கு தைரியம் இல்லையா?
தைரியம்லாம் இருக்குது.
ஆ.
ஆனா இதுல சீட்டிங் எதுவும் பண்ணக்கூடாது நீ.
எல்லாரும் போடுற மாதிரி நீயும்
போச்சா?
அதுதான் கலர் கலரா இருந்தது. மஞ்சள் கலர்ல ஒன்று, பச்சை கலர்ல ஒன்று, ரோஸ் கலர்ல ஒன்று, ரெட் கலர்ல ஒன்று.
அதுவும் போச்சியா?
என்னப்பா பண்றது நானு?
ஏன்பா பழுப்பு சரியில்லைப்பா உனக்கு.
பாலே இந்த மாதிரி போடுறாரு.
ஆடாடா.
ஒண்ணுனா வேணும். எல்லாம் கேள்வி பண்றாங்கல்ல.
ஊந்துச்சே.
ஆசை ஆசை கரெக்டா.
ஏன்பா ஒரு பால் போட்டேன்.
ஒண்ணு போட்டேன்.
ஒன்று போட்டேன்.
ரெண்டு போடுறதா பரவாயில்ல.
அப்படியா?
ஆமா, ரெண்டா போடுறாரு. ஒரு பால் போட்டு
என்னப்பா ரெண்டு.
இப்ப திருப்தி ஆயிடுச்சு.
அந்த ரெண்டு பால் எடுத்துருங்கடா.
ரெண்டு பால் பா, ரெண்டு பால், ரெண்டு.
ஒரு பால் போட்டேன்.
இன்னொரு வாட்டி வேற போடுறியா?
போட்டியா?
ஆ.
சரி, போடு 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 போடு.
பொறுமையா போடுமா.
அதுக்கு
Happy birthday, happy birthday, happy birthday, happy birthday மீனாக்காக்கு.
ஊதி விடுங்க போட்டு.
ஆ, போச்சே, வடை போச்சே.
இந்தப்பா போட்டுறியா? ஏ தர்மாக்கல் ஒழுங்கா வைக்கல அஜி. லாஸ்ட் லாஸ்ட் இதுக்கு என்ன கேரம் போர்டா?
இதுல எல்லாம் அல்வா விழுந்தாதான்ப்பா.
வடை போச்சே.
போச்சா? பாய் பாய்.
ஏ சூர்யா, ஒன்னா போடுறியா?
இதெல்லாம் அதிர்ஷ்டம் இருந்தா.
தான் ஒன்னா போடுறியா?
அஞ்சு போட்டு ஒண்ணா வந்துடும்.
உனக்கு ஒன்று
அஞ்சு நாலு லைனே வச்சு போட்டேன்.
உனக்கு ஒண்ணு உண்டா, எனக்கு என்ன ஒண்ணு வந்துக்குதே. ஆஷா மாமா, நான் ஒரு வாட்டி பார்த்தேன்.
நீ ஒரு வாட்டி போடுறியா?
ஆஷா மாமா, நான் ஒரு வாட்டி போடுறேன்.
ஆ, சரி, ஒன்று போட்டாம்பா சிவா. ஓ, அஞ்சமா இருக்குதா?
நான் ராஜ்குமாரா ஒன்று போட்ட.
ரெண்டாவது வந்துச்சு போயிரு.
உள்ள லைன் இதுவும் உள்ள கூடாது, இதுவும் உள்ள கூடாது.
ரெண்டு, மூணு.
நான் ஒரு வாட்டி ஆஷா மாமா, நான் ஒரு வாட்டி.
ஒன்று. எத்தரா நூறா?
சரி போடுறா, இருடா.
லாஸ்ட்டாக போடு, வீடியோ போட்டுட்டு. வீடியோ முடிஞ்ச பிறகு போடு லாஸ்ட்.
ரெண்டு ரெண்டு பால் போட்டவங்க மட்டும்.
நீ ஒன்று தான் போட்ட.
நீ 5 பால் போட்ட. 5 பால் போட்ட. அது ஒன்று தான் போட்டேன்.
ஒன்று, ரெண்டு.
என்னடா இவன்?
அவனுக்கு ஏத்த கேம் இன்னைக்கு தான் வச்சுக்கிட்டியா?
சரி, கவுண்டுடா.
பாய். மூன்று அடித்தால் முதல் பரிசு.
வச்சா ஒன்று.
கிட்ட வைக்காத இத.
2 3 4 4 5.
போயிடுச்சு. ஆஹா, என்னப்பா ரெண்டு பால் போட்டானப்பா.
என்னப்பா இது?
போடுறான்னு
பெருசா போடாத.
ஒன்று,
ஒண்ணு.
ரெண்டு,
இந்தாடா.
போடு மாமே, போடு மாமே, போடு மாமே. திருப்பி இன்னும் ரெண்டு தான் கூப்பிடுவாங்க. ஒரு ஒரு பால், மூணு மூணு பால்.
மூணு.
போடு போடு போடு, நாலாவது போடு.
Match win.
Win the match.
Win the match Rajkumar. வேற ஆப்ஷனே இல்லாம போச்சு. எங்க மூஞ்சியும் காட்ட மாட்டேன், இதுவும் காட்ட மாட்டேன்.
நீ நவுறா.
ஓகே, இரண்டாவது பரிசுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுங்க.
இந்த லாஸ்ட் இதுல எதுவும் ஒண்ணு கூட இல்ல.
ரெண்டு. பெருசா. மூணு.
இவன் ஃபர்ஸ்ட் டைம் போட்டான், இவன் மூணு போட்டான்பா இவனா.
அதை விடு, அதை புடிச்சு இது பண்ணா எல்லாம் விழுந்துடும். நீ கீழே குனிகிற.
மூணு.
காத்துல தான் இப்படி வருது.
ஒன்று,
ரெண்டுக்கு போட்டுடலாம்.
ரெண்டு,
லாஸ்ட் சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ்.
ரெண்டு.
எல்லாம் காரணமா
என்னப்பா?
செகண்ட் பிரைஸ் பண்றாங்க.
சில்லறை. 500 ரூபா கிடையாது.
போப்பா, இப்போ வந்து ஒண்ணு போட்டவங்க
கிஷோர் பொறுமையா போட்டாங்க.
அந்த மாதிரி இல்ல, இது ரெண்டாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு.
நவுறடி, இச்சுக்கு போற. ஒன்று,
கிஷோர் நீ தான்
முடிச்சு அஞ்சுமே.
மூணு தான்.
யாருமே கிடைக்கல.
நான் எத்தனை பால்? ரெண்டு பால் தானே போட்டேன். ஒரு பால் சொல்றேன். ஒரு பால் பண்ணலையா?
என்னப்பா போடு வேண்டிங்கயா?
ஆச்சா அம்மா, நான் முடிவு சொல்றேன்.
காத்து உனக்கு அடிக்கலையா? என்ன அவளை அப்படி முறைச்சு பாக்குறா?
போடக்கூடாது போடக்கூடாது.
அவமானம் அவமானம்
அவமானம். தூக்கில் தொங்கினார்.
ஐயோ 200 ரூபா சொல்லிட்டீங்களா?
ஒன்று போட்ட.
போச்சு போ.
தயிர் வாங்கிட்டு
வந்து ரெண்டு பால் தானே?
ம்.
முருகா தாத்தா போடக்கூடாது. இதுவா போடக்கூடாது போடக்கூடாது போடக்கூடாது. போடவே கூடாது.
அவ்வளோதான்.
இது சைடே தாண்டா போகுது.
இல்ல இதாயிடுதுல்ல.
உழக்கூடாது உழக்கூடாது உழக்கூடாது. இதுவா உழக்கூடாது உழக்கூடாது உழக்கூடாது. இதுவா உழக்கூடாது உழக்கூடாது உழக்கூடாது.
கிஷோரும் கிஷோர் இது கூட கிஷோர்
இல்லாமா?
போடக்கூடாது, போடவே கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
ஒன்று.
இரு, இப்ப அது போடக்கூடாது.
டூ பால், நான் தான் டூ பால். அம்மா நான் டூ பால். அம்மா நான் டூ பால். நான் டூ பால்.
ரெண்டு.
போ போ, அந்த அம்மா நீ போது அவள் தான் முடிஞ்சு போச்சு.
ஒரு பாலுக்கு அவங்க ரெண்டு பேர் போட்டாங்க போட பாரு.
ரெண்டு பால் ஆயிடுச்சு. ரெண்டு பால் போட்டான் இவன்.
நானும் தான்.
எங்க பட்டா? ஒன்னு தான் பட்டா.
வாப்பா வாப்பா பெருசா வா, கை தட்டு வா.
இப்போ ஒன்று போட்டல,
வாழ.
போச்சு.
ராஜா மாமா, உழக்கூடாது.
ஆ ஓஷ்.
இதுவா உழக்கூடாது, உழக்கூடாது.
மசினா காத்து தலை.
உழக்கூடாது, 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 உழக்கூடாது.
ஆறுதல் பிரைஸ்.
ஆறுதல் பிரைஸு பண்ணியாச்சு. ஓகே, இன்னைக்கு கேம் வந்து நல்லபடி முடிஞ்சது. அப்புறம் என்னங்க, எல்லாரும் பாய் சொல்லலாமா? பாய்.